Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நானே இந்த வீடியோ உங்களுக்கு போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் இந்த புல்லட் மிக்ஸி ஜாரை பற்றி போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கெலாம் இவ்வளோ கமெண்ட் வரல. ஆனால் இந்த மிக்ஸி ஜாருக்கு மட்டும் நல்லா கமெண்ட் வந்துருந்துச்சு. பார்க்கும்போது படிக்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அதை எப்படி யூஸ் பண்ணணும், நீங்கள் யூஸ் பண்ண வீடியோவை போடுங்கன்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியே நான் போடுறேன். எப்படி யூஸ் பண்ணணுன்னு பாருங்கள். இதுதான் என்னோடய மிக்ஸி. இதை நான் 5 வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மிக்ஸிக்கு தகுந்தால தான் அந்த ஜார் வாங்கியிருக்கேன், புல்லட் ஜார். பாருங்கள், இந்த ஜாரை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு அரைச்சி காட்ட போகிறேன் எப்படின்ட்டு. இதில் ஒரு சில நல்லாயிருக்கு, ஒரு சில விஷயம் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்டு அப்புறம் பிடிச்சிருந்தா அப்புறமா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு பாருங்கள். இப்போ வந்து அரைச்சி காட்ட நான் கத்தாழை ஜூஸ் தான் பண்ண போகிறேன். கத்தாழையே ஒரு 2 கத்தாழை வெட்டியிருக்கேன். இப்போ ஒரு கத்தாழை இதில் போட்டுட்டு மோர், உப்பு, லெமன், கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு அரைக்க போகிற பாருங்கள். நம்ம இந்த ஜாரில் என்ன பிரச்சனைனா, நம்ம கொஞ்சம் தண்ணியாக சேர்த்து அரைக்கையில் கொஞ்சம் தண்ணி சிந்துது. மற்றபடி பொடி திரிக்கிறது, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி அரைக்கும் போதெல்லாம் அவ்வளோவா இது வரல. பொடி திரிக்கிறதுக்கெலாம் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், இப்போ உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இதில் அரைக்கையில் கொஞ்சம் தண்ணி லீக் ஆகுது. நம்ம தண்ணி ஐட்டமாக கொஞ்சம் அரைக்கும் போது, லெமன் ஜூஸ் பண்ணும்போதும் தண்ணி வருது. மற்றபடி நல்லா தான் இருக்குது. ஜாரு மிக்சிக்கு நல்லா செட் ஆகி தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் தண்ணி லீக் ஆக தான் செய்யுது நம்ம அரைக்கும் போது. இப்போது நாட்டு சக்கரை போட்டு இன்னொரு இது சின்ன ஜாரில் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். கத்தாழை, நாட்டு சக்கரை, தண்ணி சேர்த்துட்டு அரை லெமனு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். இதுலேயும் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். 2 ஜார்லேயுமே தண்ணி கொஞ்சம் லீக் ஆக தான் செய்யுது. மற்ற புல்லட் ஜார் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி யூஸ் பண்ணுறனால, சரி நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணனால உங்களுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். இதுலேயுமே கொஞ்சம் லீக் ஆகுது. ஆனால் நான் அரைக்கிறதுலாம் நல்லா அரைக்கி என்னோடய மிக்சிக்கு நல்லா செட் ஆகி தான் இருக்குது. பாருங்கள், இப்போ 2 ஜூஸுமே ரெடி ஆகிட்டு. நம்ம இந்த மாதிரி ஜூஸை மூடி கூட அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி கொடுத்துருக்காங்க. அப்படி கிளாஸ் மாதிரியே இருக்குது. நல்லா மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டு 2 ஐஸ் கட்டி போட்டுட்டு குடிக்க போகிறோம். சூப்பரான கத்தாழை ஜூஸ் ரெடி. 2 விதமாக இனிப்பு ஒன்றும் உப்பு ஒன்றுமா சேர்த்துருக்கேன். கத்தாழை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்த வெயில் நேரத்துக்கு கத்தாழை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா சூட்டை தணிக்கும் நல்லா. நம்ம கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறது கத்தாழை. இப்போ பாருங்கள், இந்த பொடியை நல்லா திரிக்க போகிறேன். முருங்கைக்கீரையை காய வச்சு லைட்டாக வறுத்துட்டேன். இது ஒரு பொடி திரிக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்தேன். சரி, அதை உங்களுக்கு போடலாமேன்னு போட்டேன் பாருங்கள். முருங்கைக்கீரையை நல்லா திரிச்சு தந்துட்டு பவுட்ராக பண்ணும்போது எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. கொஞ்சம் கட்டியாக அரைக்கும்போது கூட தண்ணி வரல. கொஞ்சம் தண்ணி ஜூஸாக எதுவும் அரைச்சோம்னா கொஞ்சமாக தண்ணி லீக் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.